அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய உன்னத பலத்தினால் உன்னை நிரப்புகிற தேவன், மாமிசமான யாவர் மேலும் அவருடைய ஆவியை ஊற்றுகிறவர். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னத பலத்தினால் உன்னை நிரப்புகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா கபோ ரகால திரீஹந்தலகாது நமோ கபோ ரகால திரீ கப நகதலபோ தீமா நகதலபோ ஷப லகுந்த நகாது நேமே கப ரகலதரபோ கப நீம நகதலபோ தியாந்தலகதன மோகப தீமினி போலகலதரபோ ஷப லகுந்த நகாதி நியாக்கப நகது நியானதனமோ ரீமா கபோ ரகலத ரிஹாந்து ரீம நகோலதலபோ ஷப லகுந்த நகா தீமா கபோ ரகலதரபோ துரிஹந்தலகதன மக்கப தீமினி கலகதனமோ ரிமாக்கபோ ரகலகதன மக்கப தீமினி கலதனமோ ஷப லகுந்தனகதனமோ தீமாக்கபோ ரகலதி ரிஹாந்துனி மனகதலபோ துரீமனகந்தனகதனமோ கப தீமினி கலகதனமோ ரிமோக்கபோ ரகாலதி ரிஹந்துனி மனகதனமோ. வெள்ளம் போல சத்துரு வரும்போது உனக்காக பரிசுத்த ஆவியானவரே அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவதற்கு நீ பரிசுத்த ஆவியினால் நிரம்பியிருப்பாயாக, உன்னத பலத்தினால் நிரம்பியிருப்பாயாக. நீ மனகாலத நகாது நீ மாக்கபனகதனமோ பரிசுத்த ஆவியினால் நீ பலன் அடைவாயாக, சாட்சியாயிருப்பாயாக. நீ மா கபனகதனமோ தீம நகாலதனமோ து நீகந்து நீ மனகதனமோ. நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்க, கொடுமைக்கும் திகிலுக்கும் தூரமாயிருக்க, பயமில்லாதிருக்க பரிசுத்தாவினால் நிரம்பியிருப்பாயாக. ரீமோ நதலபோ ஷபரகது ரியாந்துரி மனகதலபோ. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் இருக்க நீ உன்னத பலத்தினால் பரிசுத்தாவினால் நிரம்பியிருப்பாயாக. நீமோ கபனகத நிகாந்துனி மனகதலவோ. உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால எல்லாம் ஆகுமே. நீ மாக்கபோ நகந்த நகதனமோ. என்னுடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. நீ மாக்கபோ நகதனமோ, நீ விடுதலையோடு வாசம் பண்ண. நீ மாக்கபோ ரகுந்துரி நகதனமோ. பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கிற என்னுடைய ராஜ்யத்தை நீ சுதந்தரித்துக் கொள்ள. ரீமாக்கபோ நபலக துனியா துணி மனகதலமோ ரீமானகதுரியா துணி மனகதலமோ. என்னுடைய ஆவியினால் உன்னத பலத்தினால் நீ நிரம்பியிருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய தேவன் மாமிசமான யாவர் மேலும் அவருடைய ஆவியை ஊற்றுகிற தேவன்.
பரிசுத்த ஆவியானவர் உன்னிடத்தில் வரும்போது நீ பலனடைவாய், நீ சாட்சியாயிருப்பாய். வெள்ளம் போல சத்துரு வரும்போது அவனுக்கு விரோதமாக உனக்காக பரிசுத்த ஆவியானவர் கொடியேற்றுவதற்கு நீ பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருப்பாயாக. நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்க, கொடுமைக்கும் திகிலுக்கும் தூரமாயிருக்க, பயமில்லாதிருக்க எப்பொழுதும் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இருப்பாயாக. உன்னத பலத்தினால் நிரப்பப்படுவாயாக. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் இருக்க உன்னத பலத்தினால் நிரப்பப்படுவாயாக. உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால எல்லாம் ஆகுமே. தேவ ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டே. நீ விடுதலையோடு கூட வாசம் பண்ண, பரிசுத்தாவின் சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கிற தேவ ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள நீ பரிசுத்தாவினால் எப்பொழுதும் நிறைந்திருப்பாயாக. உன்னத பலத்தினால் நிரப்பப்படுவாயாக. இதோ உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தை உனக்கு அளிக்கும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை உன்னத பலத்தினால் நிரப்புகிறவரே, மாமிசமான யாவர் மேலும் உம்முடைய ஆவியை ஊற்றுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்துகிறவரே. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கிற ராஜ்யத்தை அளிக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமா கபரகலதர போதுரி ஹந்துரி மா கபரகலகதரி யாந்துரி மனகதலபோ தீமோ நபலதர போஷபல குந்தனகதன மக்கப தீமினி பலகதலபோ ரீமா கபோ ரகலதர போதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரகலதரி யாந்துரி மனகதலபோ தி மினி பலகதலபோ ஷபல குதுர மனகதலபோ தியாமனதர போ கபோ ரகலதல மகது நீ மனகலதலபோ தீமா கபோ ரகலதலபோ. இனி காலம் செல்லாதே, இதோ கடைசி நொடிகள்ல வந்து நிற்கிறோமே தகப்பனே. ரீமானதரபோ ஷபாலகதரி யாந்துரி மனகதலபோ ரீமா கபரகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கிற ராஜ்யத்தை அளிக்கும்படியாய் ரீமோனகலதரபோ ஷபாலகதலபோ உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை அளிக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் சீக்கிரமாய் வருகிறீரே. நீ மாக்கபோ ரகலதரி ஹாந்துரி மனகதலபோ ரீபாக்கபோ ரகலகதரிஹா துரிமனகதலபோ. மாமிசமான யாவரும் மேலும் உம்முடைய ஆவியை ஊற்றும்படியாய் நீர் ஆவலாய் இருக்கிற தேவன் அல்லவா. நீ மானகதலபோ துரி ஹந்து நீ மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை உன்னத பலத்தினால் நிரப்பும்படியாய் நீர் ஆவலாய் இருக்கிற தேவன் அல்லவா. நீ மானகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி சாட்சியாய் நிறுத்தும்படியாய் நீர் ஆவலாய் இருக்கிற தேவன் அல்லவா. நீ மானகதலபோ சபலகதலபோ நீ மானகதல ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய உன்னத பலத்தினால் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா நிரப்பப்படுவார்களாக. பரிசுத்தாவின் நிறைவினால் நிறைந்திருப்பார்களாக. வெள்ளம் போல சத்துரு வரும்போது அவனுக்கு விரோதமாக நீர் கொடியேற்றப்படுவதற்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா உம்முடைய ஆவியினால் நிரப்பப்படுவார்களாக, நிறைந்திருப்பார்களாக. உன்னத பலத்தினால் நிறைந்திருப்பார்களாக. நீதியினால் ஸ்திரப்பட்டிருக்க, கொடுமைக்கும் திகிலுக்கும் தூரமா இருக்க, பயமில்லாதிருக்க உம்முடைய ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பார்களாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் இருக்க உம்முடைய ஆவியினால் நிரம்பி இருப்பார்களாக. நீமோ நபா லகுதுரி ஆந்துரி மாக்கபோ ரகாலதுரி ஆந்துரி மனகதலபோ ரீமானதரபோ சமகமனகதலபோ. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினால எல்லாம் ஆகுமே. உம்முடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ராஜா உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தகப்பனே விடுதலையோடு கூட வாசம் பண்ண எப்பொழுதும் அப்பா உம்முடைய ஆவியினால நிரம்பி இருப்பார்களாக. ரீமி நீபா லகலத ரபோ ஷப லகுந்தலகத நமோக்கப தீமி நிகலகதலபோ ரீமானதலபோ. சாத்தானின் தந்திரங்களை முறியடிக்க ரீமா கபோ ரகலதலபோ. பரிசுத்தாவின் சந்தோஷத்தினால் நிரம்பி இருக்கிற உம்முடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ள ரீமா கபோ லகலதலபோ கப துணிமனகதலபோ. எப்பொழுதும் அப்பா உம்முடைய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாய், உம்முடைய வார்த்தையினால் நிரம்பி இருக்கிற பிள்ளைகளாய், உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் ஜெபத்திலே விழித்திருக்கிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா உம் சித்தப்படியே காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரீமோ நதர போஷப லகதுரி ஆலதுரி மனகதலபோ. உம்முடைய சித்தத்தை செய்து நிறைவேற்ற தகப்பனே எப்பொழுதும் உம்முடைய ஆவியினால் நிரப்பப்பட்ட பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் தகப்பனே உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு தகுதி உள்ளவர்களாய் உம்மை சந்திக்க ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இறங்குங்கப்பா. தேசங்களுக்கு இடையே கிருபையாய் இறங்கி ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவீராக தகப்பனே. சமாதானத்தினால நிரப்புங்கப்பா. தேச தலைவர்களுக்கிடையே ஒரு சமாதானத்தை ஊற்றுங்கப்பா. ஒரு தேவ அன்பை ஊற்றுவீராக தகப்பனே. அப்பா பாதிப்போடு காணப்படுகிற நன்மைகளை இழந்து அப்பா தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் என் தேவன் கிருபை செய்வீராக, இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. கிருபையா இறங்கி தகப்பனே நன்மையின் நாட்களை காண கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த கடைசி கால எல்லா அடையாளங்களும் தகப்பனே நீர் வேதத்தில் சொல்லப்பட்டபடியே நடக்கிறது என்பதை தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. இவையெல்லாம் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் தகப்பனே. ஒவ்வொரு இருதயங்களும் உணரட்டும் அப்பா. உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது போதும், உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது போதும், நிர்விசாரமா இருக்கிறது போதும் அப்பா. அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது போதும் தகப்பனே. ஒரு விசையா இறங்குவீராக தகப்பனே. நீர் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவன் அல்லவா. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாத எத்தனையோ ஆத்துமாக்கள் அப்பா ஒவ்வொரு நாளும் அழிந்து கொண்டிருக்கிறார்களே. ஹல்லேலூயா. ஒரு விசையா இறங்குங்கப்பா. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. பாதாளத்துக்கு நரகத்துக்கு சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ளப்பா உம்மாலே ஒரு விடுதலை உண்டாயிருக்கட்டும் அப்பா. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படட்டும் அப்பா. உணர்வற்ற இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல உணர்வடையட்டும் தகப்பனே. உம்முடைய ஆவியினால பலன் அடைவார்களாக, உன்னத பலத்தினால் நிரப்பப்படுவார்களாக, ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் நிரப்பப்படுவார்களாக. ரட்சிக்கப்பட்டு தகப்பனே மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஒரு மறுரூபமாக்கப்படுகிற அனுபவத்தை ஒவ்வொரு தேசங்களும் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. இன்னும் அதிகமாய் பெற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. இதோ ஆவலாய் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் மிக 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 சமீபமாய் வருகிற தகப்பனே, உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.